சபா, இன்னும் ஒரு பையனையும் காணோம். எங்க அந்த சோட்டு? எங்க சோட்டுடைய பெரிய எருமாடுங்க, சின்ன எருமாடுங்க? Surprise suspense. நீங்கள் கேமராவோட ரெண்டு நாளே வெறுப்பாச்சு தெரியுமே. நீங்கள் கேமரா தூக்கி நிற்கிறீங்கனால ஏதோ ஒரு வேணா வச்சிருக்கீங்க எனக்கு அர்த்தம். ஏய் சோட்டுமா, ஐஸ்வர்யா
வந்துட்டேன்.
இங்க நான் வந்திருக்கேன்டா.
உங்க மேலாம் நாங்க கோவமா இருக்கோங்க.
இங்க
போங்க, அதெல்லாம் சொல்றதுக்கு முடியாது.
சோட்டுமா, ஏன் டாடி மேலே ஏன் கோவமா இருக்கீங்க தங்கம்? ஏன் கோவமா இருக்கீங்க? ஏன் கோவமா இருக்கீங்க நீ? தங்கப்பிள்ளை
சொல்ல முடியாதியா?
இங்கே பாரு, இங்கே பாரு. டாடி மேலே கோவமா இருக்கீங்க, இங்கே பாரு.
அட விடுப்பா.
நீ கேமரா தூக்கிட்டு நின்னு குட் பாய். சமத்து விளையாடலாமா? விளையாடலாமா? எங்கடா போற? ஓ, எனக்கு என்ன பண்றது? என்னது இது? எதுக்குடா இப்பெல்லாம் எடுத்து வர? உன் திங்ஸ் எல்லாம் இருக்கு, உன் விளையாட்டு பொருள்லாம் இருக்கு, எதுக்கு எல்லாம் எடுத்து வர? சரி சரி, ஓகே, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
அது என்னது?
அவனோட விளையாட்டு பொருள்லாம் இருக்கு.
அது அவனோட பேகு.
அதான் அவன் பேக் தான் சொல்றேன். பேக் இருடா இருடா தண்டை இருடா. டேய், அவன் கூட போயிட்டான். படி பர்கர். எனக்கு புரியல, இப்ப எதுக்கு உன்னோட கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்க? எதுக்கு பாக்கலாம் தம்பி? சோட்டுமா நோ,
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அவன் உங்களை கண்டுக்க கூட இல்லை.
என்ன இது? இங்க வா, என்னது? ஷூ.
பாத்தீங்களா?
இப்ப எதுக்கு இதெல்லாம் உனக்கு கொடுத்துட்டு இருக்கான் அவன்?
அக்காட்ட கேளுங்க, என்கிட்ட கேட்டா
ஏய் இந்தாடி அடியே,
அவ்வளோதான்.
நான் அந்த மின்னல் மாதிரி சரக்குற போது சகலமா. ஓஹோ, ஷூவு, விளையாட்டு பொருள், பாடி பண்ணிட்டு லீஷ். சார வெளியே கூட்டு போவோம்.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
நானே போடாங்கிட்டு நானே இப்போ டயர்ல வந்து வெளியே கூட்டு போறேன். ஐயோ, இதுக்கெல்லாம் மூளை கட்டா ஐடியா.
It's me.
Good bye.
போதுமா போதுமா? இந்த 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 எக்ஸ்பெரிமெண்ட் போதுமா?
எதுக்கு?
தோ போலாம் நீ தங்கம்.
ஏய் ஏய், அமைதியா ரைட்டு. எதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம்? என்ன மேட்ரு?
ஆமா, எல்லா ஃபேமிலியும் சம்மர் வந்துருச்சு, வெக்கேஷன் போறாங்க, அவுட்டிங் போறாங்க, எங்க பார்த்தாலும் போறாங்க. நீங்க காலைல போறீங்க, நைட்டு வரீங்க, காலைல போறீங்க, நைட்டு வரீங்க, நடுராத்திரி வரீங்க. மணி என்ன ஆகுது? 3 மணி ஆகுது. அதிகாலை 3 மணி. நள்ளிரவு போய் இப்ப அதிகாலை ஆயிடுச்சு.
என் பொழப்பு இப்படிதான் தெரியும்ல.
சரி சரி ஓகே, வாங்க வெளில போலாம்.
வெளியே போறியா? 3 மணி எப்படி வெளியே போவா?
ஆமா கிளம்பலாம், ஏற்காடு போலாம்.
பைத்தியம். சும்மா இல்லாம குழந்தை விஷயம் சொல்லிட்டு பைத்தியத்தை முடிச்சிச்சா? ராத்திரி 3 மணி ஏற்காடு போலாம், ஏற்காடு போலாம்னா
ஒரு காலத்துல அதிகாலை கிளம்பி தானே ஏற்காடு கூட்டு போயிட்டு இருந்தோம்.
ஐயோ அதான் தெரியாதனமா நான் பண்ண தப்பு தான். எல்லா தப்பும் மாடி பண்ணி தொலைச்சிட்டேன்,
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
எல்லா தப்பும் மாடி பண்ணி தொலைச்சிட்டேன்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
பாட்டி வீட்டுக்காவது போலாம் சொல்லிட்டு
எனக்கு வெறுப்பு
பாட்டி வீட்டுக்கு போவோம். இன்னைக்கு வெள்ளி இரவு, சனி ஞாயிறு உலகத்துக்கே லீவு தானே ஏஞ்சலு?
ஆமா.
அது எனக்கு சனிக்கிழமை லீவு, ஞாயிற்றுக்கிழமை மறுநாள் தான் லீவு.
இப்ப லீவு, இப்ப லீவு டாட்
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல இருக்கு.
leave leave. Chottu bye போலாம், பை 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 போலாம்.
ஏய் ஏண்டி 3 மணிக்கு வந்து அவனையும் உசு பத்தி அவனையும் கத்த வச்சுக்கிட்டு நீயும் பைத்தியமா கத்திக்கிட்டு இருக்க.
ஐயோ என்னால முடியல, இந்த மனுஷனுக்கு புரிய வைக்கவே முடியல என்னால.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
அங்கேயே படுத்துட்டு காலையில
என்னது தள்ளு? நான் சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், சத்தியமா வெளியில போகணும். நான் சேனலுக்காக சொல்லல, வெளில தயவு செஞ்சு கூட்டு போங்க. எனக்கு இரிட்டேட் ஆகுது வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கு. என்ன கூட பரவாயில்ல, அது வெளியே போக மாட்டேங்குது, வீட்டு வாசப்படி தாண்ட மாட்டேங்குது.
பாவம்.
வெளில கூட்டு போனா என்ன பிரச்சனை?
இன்னைக்கு என்ன கான்செப்ட்? சோட்டு டாடியே வெறுப்பேத்தி பார்ப்போம், அது அதான் கான்செப்டா?
கிடையாது.
பாயிண்ட பிடிக்கிறார்.
சும்மாவே வீட்டுல உட்காந்து நான் அது மூஞ்ச பாக்குறதும் அது மூஞ்ச நான் பாக்குறதுமே எங்களுக்கு வேலையா போச்சு. ஒரு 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 புது மூஞ்சி கூட எங்களால பார்க்க முடியல.
கஷ்டம் தான் பாவம். அது பாவம் எவ்வளோ நாள் தான் உன் மூஞ்சே பார்த்துக்கணும், அது எனக்கு புரியுது. இருந்தாலும்
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
எனக்கு கோவம் வருது, அதான் கட் பண்ணுங்க, கட் பண்ணு, இரிட்டேட் ஆகுது, சீரியஸா இரிட்டேட் ஆகுது.
இல்லை உண்மையை சொன்னா பாவம். அது மாதிரி கண்ணு முடிக்கிட்டு இருக்கேன். ஆமா ரெடி முடியல நீ இந்த மூச்சு நல்லா பார்த்துட்டே இருக்க.
அவன் சொல்றான் பாடி பெல்ட்லாம் நானே போட்டேன் வாங்க போலான்றான்.
பாடி மட்டும் கண்ணை போட்டுக்கிற நீ கண்ணு கண்ணு நானே மூடிக்கிறேன், மூடிக்கிட்டு இருக்கேன். ஆமா ஆமா, பரவாயில்ல, கொஞ்சமா அட்ஜஸ்ட் பண்ணி பாத்துட்டாங்க. வேணாமா வேணாமா.
கடைசி வரைக்கும் நம்ம என்ன சொல்ல வரேனே புரிஞ்சுக்க மாட்டாங்களே.
என்ன சொல்றது? ஏன்பா
அம்மா நான் அடுத்த வாரம் பொறுமையா கூட்டு போறோம், வெளியே தானே
நாளைக்கு போறோம்,
நாளைக்கு இல்ல இன்னைக்கு.
இன்னைக்கு போறோம்.
ஆமா.
சரி ஓகே, இன்னைக்கு போறேனே வச்சுக்க, ஏதோ எடுத்து கூட்டு போறேன்னு வச்சுக்க, எதுல போவேன்? கார் இல்லையே, சர்வீஸ் போயிருக்கு, சர்வீஸ் 1 வீக் ஆகும்.
கார்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. இதே நீங்க ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணா எப்படி எப்படி எங்கெங்க என்னென்ன பிளான் பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். எதையாவது பண்ணி உங்களுக்கு எனக்கு ட்ரிப்புக்கு போகணும். Trip trip trip.
500 ரூபா வாங்கியிருக்கில்ல?
500 ரூபாய்க்குள்ள பேசிக்க, 500 ரூபாய்க்குள்ள அடிச்சுக்க, அதோட கட் பண்ணிக்க. இந்த அடிக்கு 100 ரூபாய் கழிஞ்சு போச்சு.
உனக்கே சிரிப்பு வருதுல.
இரா கொஞ்ச நேரம் இரா.
ஏ சோழமுத்தா போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
ட்ரிப்புக்கு போற அளவுக்கு நிலைமையில இப்ப நம்ம இருக்கோம். விளையாடி தெரியாத தயவு செஞ்சு.
சின்ன ட்ரிப்பா போவோம்ப்பா. நிஜமாலே போர் அடிக்குதுப்பா வீட்டுல. ஐயோ கர்த்தரே, என்னால முடியலையே. ஏஞ்சலே, போகணுமா வேணாமா?
சொல்லுங்க. எனக்கு போகணும்பா.
கேளு அப்போ அண்ணன்ட்ட.
நான் என்னத்தை கேட்க, நீங்க கேட்டா முடியாதுன்றாரு.
சரி போ, கூட்டு
வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா.
நீ என்ன குழந்தையா? எருமை மாதிரி இருக்க.
கூட்டு போக மாட்டீங்க, அவ்வளவுதானே?
அதான் போலான்னு சொல்லிட்டாரே.
கூட்டு போக மாட்டீங்க, விட்டுருங்க, தேவையில்ல. vlog cut பண்ணு சோட்டு. ஒண்ணும் தேவையில்ல, வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. வா சோட்டு, நம்ம போலாம். வா, உள்ள போலாம். வரமாட்டியா? நீ வரமாட்டியா?
வரமாட்டேன்.
நீ வரமாட்டே. அவங்க எங்கேயும் கூட்டு போக மாட்டாங்க. எனக்கு தண்ணி வேணாம்.
பைத்தியம் இங்க வா. கோபத்தை என்ன பண்றதுன்னு தெரியாம போய்கிட்டு இருக்காரு. சரி வா, கூட்டு போறேன், இங்க வா முதல்ல.
அக்கா ஓகே சொல்லிட்டாங்கக்கா.
அப்ப தண்ணி வேணும்.
போகவே இல்லையா ரெண்டு பேருக்கும்?
இல்ல கூட்டு போங்க, என்ன பண்றது?
குரல் இது குரல் இது குரல், இந்த மூணு குரல் எப்படி தெரியுமா இருக்கு சிங்காய் கேட்கறதுக்கு.
கூட்டு போனா இந்த பிரஷர்லாம் எங்களுக்கு இருக்காது.
ஆமா.
அங்க போய் கக்கிட்டு வந்தாங்க பிரஷரை.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
சரி போய் கிளம்பி தொலைங்க போ.
ஏ அக்கா எப்படி போறது?
அதெல்லாம் உங்க அண்ணன் பாடு, நமக்கு என்ன? You come on, கிளம்பு, மூடு, கிளம்பு.
ஓகே.